வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு மீனராசி,மிதுனராசி இரு ராசிகளும் ஒரே வீட்டில் பயணித்தால் எப்படி இருக்கும்? இந்த வார கிரகநிலைகள்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் சுக்கிரன், புதன், சூரியன், ராகு. இது தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். குரோதி வருடம் பங்குனி மாதம் 10ஆம் நாள் தசமி திதி. இன்று திருவோதிரை நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். மீனராசி பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரங்களை கொண்டது. மிதுன ராசி மிருகசீர்ஷ நட்சத்திரம், திருவோதிரை நட்சத்திரம், புனர்பூசம். மீனராசி எல்லாம் தெரிந்த குரு பகவானின் ஆதிக்கம் பெற்ற ராசி. மிதுன ராசி கல்விக்கு அதிபதியான புதனின் ஆதிக்கம் பெற்ற ராசி. நிறைய பேசுவார்கள், நிறைய பேசுவார்கள், நிறைய இயற்கை அறிவாளி. இவங்க இரண்டு பேருமே குருவின் ஆதிக்கம் பெற்றவர்கள் என்று சொல்லலாம். இப்போது இவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. மீனம் மிதுனம். இந்த மிதுனத்திலிருந்து கூட்டி பார்த்தோம்னா 10வது ராசியாக மீனம் வருங்க. மீனத்திலேருந்து பார்த்தோம்னா 4வது ராசியாக வரும். இது சுகஸ்தானத்தையும் பார்க்கும்போது ஜீவனஸ்தானத்தையும் இது பார்க்குறாங்க. இந்த மீனம் மிதுனம் கூட்டு பலன்கள் எப்படி இருக்கும்? இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக இருந்தால் நல்லா இருக்குமா? ஏன்னா மீனத்துக்கு பாதகம்னு சொல்கிறது வந்து புதனை சொல்லுவாங்க, மிதுனத்துக்கு பாதகம் குருவை சொல்லுவாங்க. ஆக மொத்தம் இவங்க ரெண்டு பேரும் பாதகாதிபதினு தான் சொல்லலாம். இது இரு ராசியும் கணவன் மனைவியாக அமைஞ்சிட்டா என்ன ஒரு பலன் கிடைக்கும்? பிஸ்னஸ் பார்ட்னர்ஸு இல்லை பிள்ளைகளாக வந்தால் எப்படி இருக்கும்? ஆக இந்த இரு ராசிகளுக்கும் இந்த கிரக நிலை உள்ள இருவருமே பொருத்தமாக இருக்குமா, இல்லை இது பொருத்தம் குறைவாக இருக்குமா? இது பற்றி தான் பலன்களை ஆராய்ச்சி சொல்ல போகிறாரு. அவருக்கு ஒரு ஜோதிட வணக்கம்.
வணக்கம். இப்போ மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில் விரைய சனி முடிஞ்சு ஜென்ம சனி ஆரம்பமாக போகுது இந்த 29ஆம் தேதி. பயம் வேண்டாம். விரைய சனியோடு ஜென்ம சனி உங்களுக்கு நல்லதே செய்யும். உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். மாணவர்களுக்கு புதன் பகவான் உங்கள் ராசியில் நீச்சம் பெற்று உள்ளார். உங்கள் ராசியில் அமர்ந்து உள்ளார். ஏழுக்குடையவன் ராசியில் சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். ராகுவோடு இணைந்து உள்ளார். ஆறாம் அதிபதி சூரிய பகவானும் ராசியில் அமர்ந்து உள்ளார். மீன ராசியில் பொறுத்தவரை தனவரவு உண்டாகும், பதவி உயர்வு, சம்பள உயர்வு. உங்கள் சுயஜாதகம் வலிமையாக இருந்தால் இந்த சுக்கிரன் உச்சம் அரசியலில் இருந்தால் பெரும் பொறுப்புகள் வரக்கூடிய வாய்ப்பு.
பழைய பணங்கள் பாக்கி வசூலாகக்கூடிய நேரம், வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய நேரம், வெளிநாடு சென்று வேலை செய்யக்கூடிய நேரம் என நல்ல நேரம் இப்பொழுது. ஏனென்றால் குரு மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 5, 7, 9 பார்வையாக, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, 11ஆம் பார்வை லாபஸ்தானத்தின் மீது குரு பார்வை இருப்பதால் மீனராசினியர்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். ஒரே கத்திக்குள் ஒரே உரைக்குள் இரு கத்தி. இந்த மீனராசி மிதுன ராசி இவங்களுக்குள்ள கருத்து மோதல்கள் வரும். ஆனால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்பு காட்டினால் அந்த இருவருடைய சக்தியும் இருவருடைய அறிவுத்திறமையும் சேர்ந்து எந்த கிரக தோஷங்கள் வந்தாலும் அதை கடந்து நலம் பெறலாம். மிதுனராசி அதாவது விரயஸ்தானத்தில் குரு அமர்ந்து கொண்டு பல விரயங்களை அனுபவித்து வருகிறார்கள் மிதுனராசினியர்கள். ஒன்பதாம் இடத்தில் சனி மிதுனராசிக்கு நிறைய சங்கடங்களை சந்தித்தார்கள். நிறைய சங்கடங்கள், அதாவது தொழிலில் நஷ்டம், வியாபாரத்தில் நஷ்டம், கடன் தொல்லைகள், இப்படி நிறைய சந்தித்து வந்தார்கள். இப்போது குரு பயிற்சி, ஜென்மத்தில் வரக்கூடிய குரு என்ன செய்வார்? ஜென்மத்தில் குரு அமர்ந்து ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஐந்தாம் பார்வையாக துலா ராசியையும் ஏழாம் பார்வையாக தனுசு ராசியையும் ஒன்பதாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தையும் பார்க்க இருக்கிறார். நிறைய நல்ல மாற்றங்கள் மிதுன ராசிக்கு ஏற்பட போகிறது. மீனராசியை பொறுத்த மட்டில் ஜென்ம ராகு விலகப் போகிறது. கைவிலங்கு உடைக்கப்பட போகிறார்கள். ஜென்மத்தில் எந்த கிரகங்கள் வந்தாலும் மிகப்பெரிய கஷ்டங்களை கொடுக்கும். ஜென்ம ராகு விலகுவதால் திடீரென்று புதிய வாய்ப்புகள் கிட்டும். அடுத்தவர் உங்களுக்கு நான் உதவி செய்கிறேன், உங்கள் நிறுவனத்தை நீங்கள் ஆரம்பிக்க பொருளாதார தடையை நான் நீக்குகிறேன், என்னால் முடிஞ்ச என்னையும் பார்ட்னராக சேர்த்துங்க அப்படின்னு வாய்ப்பு வரும். புதிய வேலை வாய்ப்புகள் அமையும். நீங்கள் கார் டிரைவர், ஆட்டோ டிரைவர் யாராக இருந்தாலும் எந்த துறையில் இருந்தாலும் நல்ல வளர்ச்சி இனி ஏற்பட போகிறது. ஜென்ம சனி என்று பயந்து விடாதீர்கள். சனி வந்தால் சனீஸ்வர பகவானுக்கு ஒரு எல் தீபம் ஏற்றிவிட்டு உங்கள் முயற்சியை செய்து கொண்டே இருந்தால் நன்மையே செய்யும். கணவன் மனைவி இரு ராசிக்காரர்களும் ஒன்றாக இருந்தால் இரண்டுமே ஏடிஎம்கே டிஎம்கே மாதிரி. ஆனால் நடுப்புகோளில் நம்ம கேள்விப்படுவோம், ரெண்டு தலைவர்களும் பார்த்தாங்கன்னா நல்லா அழகாக சந்தித்து பேசிப்பாங்க. ஆனால் அந்த அந்த தலைவரோட கட்சிக்காரர்கள் தான் சண்டை போட்டுப்பாங்க. அதுபோல் மீனராசி மிதுனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மனசுக்குள்ளே உள்ளே இருக்கும். அது அது அதாவது இதில் யார் திமிர் பிடிச்சவங்கன்னு எனக்கு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. மீனராசிக்கார் ரொம்ப திமிர் பிடிச்சவங்க, ஆணவக்காரங்க. அந்த பொம்பளை ரொம்ப ஆணவக்காரங்க. அவங்க வந்து அப்படியே தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அந்த குடும்பத்தையே ஆட்டி படைக்குதுங்க. அதே போல் மீனராசிக்காரர்களை கேட்டால் மிதுனராசிக்கார ஐயோ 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 பேசி பேசியே சாவடிச்சிருவாங்க. அவங்க பேசி பேசியே உயிரெடுத்தோம். கொஞ்சம் கொஞ்சம் திமிரு இல்லைங்க, தான் என்ற அகம்பாவம் தாசின்னு சொல்லுவாங்க. இது இந்த திமிரு பிடிச்சவங்கன்றது இந்த ரெண்டு ராசிகளுக்கு மட்டும் இல்லை, எல்லா ராசிக்காரர்களுக்கும் இருக்கும். எல்லா ராசிக்காரர்களும் நல்லவங்க இருப்பாங்க, எல்லா ராசிக்காரர்களும் இந்த மாதிரி கொஞ்சம் கோவப்பட்டவங்க இருப்பாங்க. என்ன காரணம்னா அவங்களுக்கு இந்த அரசாங்க கிரகங்கள், இது கோபத்துக்கு உண்டான கிரகங்கள் சூரியனும் செவ்வாயும் உச்சம் பெற்று இருந்தால், இல்லை ஒரே இடத்துல உச்சம் பெற்று இருந்தாலும், இல்லை ஆட்சி பலம் பெற்று இருந்தாலும் அவங்களுக்கு அந்த எண்ணங்கள் நான் என்ற எண்ணம் அது இயற்கையாக இருக்கும். அதனால அவங்க கெட்டவங்களாம் இல்லை, நல்லதே செய்வாங்க. இப்போ நேரம் நல்லா இருக்கு, முயற்சி பண்ணுங்க, நல்லதே நடக்கும். அடுத்த கொஸ்டின்.
அடுத்து இந்த இரு ராசிக்காரர்களுக்குமே சார், இது எங்கள் வீட்டில் வந்து சொந்தத்தில் திருமணம் முடியுமா, அசல்ல முடியுமா, அல்லது விருப்ப திருமணம் முடியுமா? அதாவது லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் சொல்கிறோமே, அதுபோல் இந்த கிரக அமைப்புகள் மீன ராசிக்கு எப்படி இருக்கும்?
எந்த ராசி?
அது இவங்களுக்கு வந்து சொந்தத்தில் முடியுமா, அசல்ல முடியுமா?
மீன ராசிக்கு வந்து இப்போ உங்க சுய ஜாதகத்தில் கலத்திரஸ்தானத்தில் செவ்வாய் கிரகமோ அல்லது சுக்கிரனோ அமர்ந்திருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு சொந்தத்தில் அமையக்கூடிய வாய்ப்பு, அதாவது ரத்த சம்பந்தப்பட்டவர்கள் மூலமாக வாழ்க்கை துணை அமையக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் இந்த நேரத்தில் திருமணம் பாக்கியம் குரு பலம் இருக்கான்னு கேட்டால் மீனராசி குரு 3ல மறைஞ்சிருக்கார். ஆனால் குரு பார்வை 7ஆம் இடத்துல இருக்கு. கலத்திரஸ்தானத்தின் மீது குரு பார்வை இருக்கு, 9ஆம் இடத்தின் மீது குரு பார்வை இருக்கு. பூர்வ ஜென்ம அதாவது உங்களுடைய மூதாதையர்கள் சொத்து மூலமாக வழக்குகள் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு உண்டாகும். இந்த வீடு கட்டுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, வீடு கட்டுறவங்க வெளியூர் ஜாலியாக சந்தோஷமாக உலகத்தை சுற்றுறவங்கலாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நேரம் நல்லா இருக்கவங்கலாம் கிடையாது. ஏழரை சனி இருக்கவங்க எத்தனையோ பேர் வீடு கட்டுவாங்க, மில் வாங்குறவங்க. நான் நிறைய பேரை உதாரணமாக வச்சுருக்கேன், சும்மா ஒன்று பேசுறதுலாம் கிடையாது. அதனால் சனியினால கெடுதல் செய்ய மாட்டார். சனி பகவான் நாம் செய்த கர்ம வினைகளின் அடிப்படையில் தான் சனி பகவான் கெட்டதை செய்வார். உங்கள் ஜாதகம் வலிமை இழந்திருந்தால் அப்போதான் அந்த தண்டனைகள் அதிகமாக இருப்பது போல் தெரியும். ஜாதகம் வலிமையாக இருந்தால் இது தெரியாது. இப்போ நேரம் நல்லா இருக்கு. குரு நவகரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதியை குரு பகவானை வழிபடுங்கள். மிதுன ராசிக்காரர்கள் கலத்திரஸ்தானாதிபதி கணவன் மனைவிக்கு உண்டான இந்த ரெண்டு ராசிக்கும் ஒரு ஒத்துமை பார்த்தீங்கன்னா, மீன ராசிக்கு கலத்திரஸ்தானாதிபதி பார்த்தீங்கன்னா புதன், மிதுன ராசிக்கு கலத்திரஸ்தானாதிபதி பார்த்தீங்கன்னா குரு. இந்த ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா குரு பகவானையும் புதன் பகவான் நவகரத்தில் இருக்கக்கூடிய புதன் குரு பகவானை வழிபடுவதன் மூலமாக நல்ல வாழ்க்கை துணை அமையும், படிப்பு நன்றாக இருக்கும், வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உண்டாகும். துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். ஆஞ்சநேயரை வழிபட்டால் வயதில் மூத்தவர்களுக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் நீங்கும், கெடுதல்கள் வராது. ஜென்ம சனி வருதுன்றது பயம் வேண்டாம் மீனராசினியர்கள். ஜென்ம சனி வந்தால் உங்களுக்கு வந்து கெட்டதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டாங்க அப்படின்னா அதெல்லாம் இல்லை. உங்களோட நேர்மையாக நீங்கள் நடந்து கொண்டு உங்கள் முயற்சி உழைப்பாளியாக நீங்கள் இருந்தால் நிச்சயம் உங்களுக்கு நன்மையே நடக்கும். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். சனி தோஷங்கள் குறையும். சனி தோஷங்கள் இருக்கும் பொழுது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கும் மகாவிஷ்ணு பெருமாளையும் வழிபட்டால் சனி தோஷங்கள் நீங்கும். சனிக்கிழமை அன்று பெருமாள் கோயில்களில் கூட்டம் அதிகமாக இருப்பதற்கு காரணமே சனி தோஷத்தை நீக்கக்கூடிய நாள் அது. அதை புரிந்து கொள்ளுங்கள். சனி ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்ம சனி, இல்லை சனி மகாதசை நடந்தால் மகாவிஷ்ணு பெருமாளுக்கு பெருமாள் கோயிலில் போய் துளசி அர்ச்சனை பண்ணி இந்த தீர்த்தம் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நோய் இருக்காது, கடன் இருக்காது, அதாவது எந்த பயமும் தேவையில்லை, நல்லதே நடக்கும். அடுத்த கொஸ்டின்.
அடுத்து மீன ராசியில தேவகுரு ஆட்சி பெறுறாருங்க, அசுரகுரு உச்சம் பெறுறாரு. இந்த அமைப்பு வந்து வேற எந்த ராசிக்குமே இல்லை, இது மீன ராசிக்கு மட்டும்தான் இருக்குது. ஆனால் இங்கே வந்து அசுரகுரு உச்சம் பெறதுனால இந்த மீன ராசி நேயர்களுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும் சார்?
நிச்சயமா பதவி உயர்வு, சம்பள உயர்வு, சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது நிறைய நல்ல மாற்றங்கள். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம்.
சினிமா துறையில உங்களுக்கு வரத்துக்கு சான்ஸ் உண்டுங்களா?
கலைத்துறையில் இருப்பவர்கள் நிச்சயமாக ஜொலிப்பார்கள். சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறது கிட்டத்தட்ட மே மாதம் வரைக்கும் இருக்காரு. நம்ம 4 மாதம் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்காரு. நடக்காதெல்லாம் நடக்கும். சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது கணவன் மனைவி சண்டைகள் விலகும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர இப்பொழுது இதற்கு முன்பு எடுத்த முயற்சிகள் தோல்வி பெற்றிருந்தாலும் இப்போ எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு கைகூடும். திரைத்துறை, இசை, கலை எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு நிறைய நன்மை, அந்த துறையில் உங்களுக்கு முன்னேற்றங்கள் இருக்கும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவது நல்லது. சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கும்போது ஸ்ரீரங்கம் சென்று வழிபடுவது நல்லது. ஸ்ரீரங்கம் செல்ல இயலாதவர்கள் உங்கள் இல்லத்தின் அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்வதன் மூலமாக நீங்க நினைத்த காரியங்கள் எதை எதை நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். நோய் விலகும், கடன் விலகும், வீடு நிலம் வாங்க நல்ல நேரம் என்று நீங்க எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் அது கைகூடும். சுக்கிர பகவான் எல்லாத்தையும் கொடுப்பார். சுக்கிரன் வந்து வீடு, மகாலட்சுமி யோகம், சொந்த வீடு, காரு, பங்களா, நல்ல மனைவி, கணவன், குடும்பம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அவர் உச்சம் பெற்று உள்ளார். மீனராசிக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது.
அடுத்து இந்த மிதுன ராசிக்கு வந்து சனி பகவான் வந்து மீனத்தில் மாறின உடனே 12ஆம் வீட்டையும் மிதுன ராசிக்கு 4ஆம் வீட்டையும் மிதுன ராசிக்கு 7ஆம் வீட்டையும் பார்வையிட போறாருங்க. 3ஆம் பார்வையாக 12ஆம் வீட்டையும், 7ஆம் பார்வையாக 4ஆம் வீட்டையும், 10ஆம் பார்வையாக 7ஆம் வீட்டையும் பார்க்குறாருங்க. இதனால இந்த மிதுன ராசிக்கு ஏற்கனவே வந்து 8ஆம் அஷ்டமாதிபதி இந்த சனிங்க. இந்த அஷ்டமாதிபதி சனி வந்து 10ல் வந்து 12 7 4 10 இது மாதிரி பார்வை வருதுங்க. இது மிதுனத்துக்கு எந்த வகையில் ஒரு நன்மையோ சாதகமோ பாதகமோ வருங்க?
அதாவது விரயஸ்தானத்தின் மீது சனி பார்வை ரிஷபராசி, அதாவது சனி பகவான் மீனராசியில் பயிற்சி ஆகும்போது 3, 7, 10 இந்த பார்வை அவருக்கு உண்டு.
10.
உங்கள் ராசிக்கு அது 12ஆம் இடமாகவும், அடுத்து சுகஸ்தானமான கன்னிராசியின் மீதும் சனி பார்வை, அடுத்து 10ஆம் இடம் 7ஆம் இடமாக தனுசு ராசியின் மீது சனி பார்வை. உங்கள் இல்லத்தில் ரிஷபராசி, கன்னிராசி, தனுசு ராசி 3 நேயர்கள் இருந்தால் அவர்கள் மீது சனி பார்வை விலை இருப்பதால் அவர்களிடம் மிக அன்பாக இருப்பது நல்லது. சில சண்டைகள் தேடி வரும். நீங்கள் அதை முன்கூட்டியே புரிந்து கொண்டு அனுசரித்து விட்டு கொடுத்து சனி தோஷத்திற்கு உண்டான சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டால் அந்த சனி தோஷங்கள் நீங்கும். சுகஸ்தானத்தின் மீது சனியின் பார்வை விழப்போவதால் கணவன் மனைவி உறவில் சில சிக்கல்கள், அடுத்து ஏழாம் வீட்டின் மீது சனி பார்வை இருப்பதால் கணவன் மனைவிக்கு உடல்நலம் சரியில்லாமல் போவது, பதவி வேலை பிரச்சனை, இது போன்ற நிலைகள் எல்லாம் குரு பார்வை யோகங்களை கொடுக்கும். சனி பார்வை பால் என்று சொல்வார்கள். சனி பார்வை வந்து பார்க்கறது அந்த இடம் பாலாயிடும், குரு பார்வை அந்த இடம் சுபிட்சமாயிடும். இப்போ குரு சனி பார்வை உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடத்தின் மீது விலை இருப்பதால் கொஞ்சம் இந்த ராசிகள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் அல்லது இந்த லக்னத்துக்காரர்கள் இந்த உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவரிடம் ரொம்ப அவர்களுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய அன்பு ஆதரவு அவங்களுக்கு தேவைப்படுது. அதனால் அவங்களை தட்டி கொடுத்து அதுக்குண்டான தெய்வங்களை வழிபட்டு உங்கள் முயற்சிகளை செய்தால் அவர்கள் மூலம் நன்மை ஏற்படும். மிதுன ராசி ஜென்ம குரு வரப்போகிறது. ஜென்ம குரு வனவாசம் என்று சொல்வார்கள். உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய களை எடுக்கக்கூடிய நாள் நேரம் அது. ஜென்ம குரு மிதுன ராசிக்கு நிறைய நன்மைகள் நடக்க போகிறது. கொஞ்சம் ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் அவருடைய அந்த குரு வந்திருக்கும் பொழுது. அது போக போக நீங்களே உணர்ந்துப்பீங்க, நம்ம வீட்டில் நல்லது நடக்க போகுது. இது ஒரு பில்டிங் கட்டி அங்கே சுகமாக வாழ்கிறதுக்கு கடைக்கால் போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடமே ரொம்ப அப்படி ஒரு மாதிரியாக இருக்கும். இதான் நம்ம வீடு அப்படின்னு தோணும். ஆனால் அது எழும்பின பிறகு தான் தெரியும். அதுபோல் குரு நன்மைகளை செய்ய உங்கள் ராசிக்கு வரப்போகிறார். நவகரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுவது, மீனராசினியர்கள் ஜென்மத்தில் சனி வர இருப்பதால் சனீஸ்வர பகவானை வழிபடுவது, உங்கள் ராசிக்கு தனம், குடும்பம், வாக்கு ஸ்தானாதிபதி, பாக்கிய ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான், நவகரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபடுவது மிக மிக நல்லது. முருகப்பெருமானை, திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுவது யோகம் உண்டாகும். நீங்கள் இங்கேருந்து 450 கிலோமீட்டர் 500 கிலோமீட்டரு இதெல்லாம் வாய் கூசாமல் ஜோசிக்காரெலாம் நீங்கள் சொல்லிடுறீங்க, நாங்கள் எப்படி போக முடியும் அப்படின்னா, அப்படி இல்லை. அது வந்து கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போது நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், திருச்செந்தூர் போய் கும்பிடுங்கன்றா அவங்க சென்னையில் இருக்காங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு நாள் 2 நாள் ரொம்ப தூரம் போகும், நிறைய செலவாகும். அவங்களுக்கு அது மாதிரி வசதி இருக்கவங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். அப்போது திருச்செந்தூர் இருக்கவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்களா? திருச்செந்தூர் கோயிலில் வாசலில் பிச்சை எடுக்கிறவங்களும் வந்து எல்லா ராசிக்காரங்களும் இருப்பாங்க. அதனால் அப்படி இல்லை, கடவுள் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். இது அந்த காலத்தில் ஸ்தலங்கள் உருவானது. உங்கள் வாழ்நாளில் ஒரு முறை போயிட்டு வந்தீங்கன்னா சக்தி, அதுக்கு உண்டான கூடுதல் சக்தி உங்களுக்கு உண்டாகும். நீங்கள் எல்லா கோயில்லையும் நீங்கள் அங்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் கிடையாது. போக வாய்ப்பு இருந்தால் போங்க, போக வேண்டாம்னு சொல்ல. நீங்கள் இருக்கிற இடத்துலையே கடவுளை வழிபடும் பொழுது அதற்கு உண்டான கடவுள் எல்லா இடத்துலையும் தன்னுடைய பக்தர்களுக்கு திருச்செந்தூர் கோயிலில் அதிகமான சக்திகளையும் அதிகமான பலன்களையும் மற்ற கோயில்களில் அதிகமான குறைவான பலன்களை கொடுப்பதில்லை. இறைவனுக்கு மனிதர்கள் மீது பாகுபாவினை கிடையாது. அதனால் நீங்கள் எல்லா இடத்துலையும் கும்பிடலாம். இது நவகிரக ஸ்தலங்கள், 9 கிரகங்கள் ஆதிக்கம் பெற்று அந்த 9 கிரகங்களின் கதிர்வீச்சுகள் எந்தெந்த ஸ்தலங்களில் படுகிறதோ அந்தந்த இடத்தில் நவ கிரகங்களை நம்முடைய முன்னோர்கள் படைத்துள்ளார்கள். அதை பிரதிஷ்டை பண்ணி உருவாக்கியிருக்காங்க. அந்த கோயில் போய்ட்டு வந்தால் கூடுதல் சக்தி, வேற ஒன்றும் கிடையாது. அதனால முதலமைச்சரை பார்க்கறதுக்கும் முதலமைச்சரோட பிஏவை பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதுதான் அந்த கோயிலை பார்க்கறது உங்க நல்லதாக நடக்கும். நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் கும்பிடுங்க. உடம்பு ஆரோக்கியத்துக்கு வயதில் மூத்தவர்கள் ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். இளைஞர்கள், படிக்கும் மாணவர்கள் புதன் பகவானை வழிபடுங்கள். நவகிரகத்தில் கூடிய புதன் பகவானை வழிபடுங்கள். ஐகிரீவரை அந்த பெருமாளை வழிபடுவது கல்வி தொல்லைகள் நீங்கும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், ஆக்சிடென்ட், விபத்து இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு தன்வந்திரி பெருமாளையும் ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். முயற்சிகள் ஒன்றே உங்கள் வெற்றியை கொடுக்கும். ஜோதிடம் ஒரு வழிகாட்டி மட்டுமே. அதனால் இதில் வந்து திமிரு, ஆணவம், அகம்பாவம் இதெல்லாம் ஒரு வீட்டில் கணவன் மனைவி இல்லை அண்ணன் தம்பிங்கிட்ட காட்டுறதை விட அவங்கக்கிட்ட அன்பு காமிச்சா நமக்கு என்ன கிடைக்குன்றத யோசனை பண்ணி எல்லா ராசிக்காரர்களும் இன்க்ளூடிங் மீ, என்னோட சேர்த்து, அதாவது வந்து அப் அண்ட் டவுன் வந்து காமன், எல்லா லைஃப்லேயும் வந்து காமனாக வரும். ஆனால் நம்ம அதை வந்து அது வந்து போகும். அதனால் அந்த கஷ்டத்தையே நினச்சி உருகி உருகி வீணாக போகாமல் அடுத்து எந்திரிச்சு நம்ம வேகமாக எங்கெங்கே ஓடணுமோ அங்கே ஓட ஆரம்பித்தா ஒரு மனிதனுக்கு வெற்றி எப்பவும் நிரந்தரம். மீனராசி மிதுனராசி இருவரும் இரு அறிவாளிகள் ஒன்று சேர்ந்தால் அந்த குடும்பமே வளர்ச்சி பெறும். உங்கள் அனைவருக்கும் எல்லா நவகிரகங்கள் அருளாலும், விநாயகர் பெருமான் அருளாலும், அன்னை காளிகாம்பாள் அருளாலும், மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் அருளாலும் உங்கள் வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் சந்தோஷமும் பொங்கட்டும். நன்றி, நன்றி, வணக்கம்.
மீனம் மிதுனம் இந்த இரு ராசிகளுக்கும் நவக்கோள்களின் அருட்கடாட்சம் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். இந்த பதிவை லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.